வணக்கம். இலங்கை தமிழர்கள் பாதுகாப்பு படையினரின் பாலியல் வரமில்லை என சர்வப்படுத்தியுள்ளது கொண்டு இலங்கையின் சர்வதேச செயற்றிட்ட அறிக்கையில் உள்நாட்டு வருடங்கள் கடந்துள்ள பாதுகாப்பு படையினர் இன்னமும் தன்று காணாமல் ஆக்கல் மற்றும் பாலியல் துஷ்பிரயோகம் தெரிவிக்கப்படுகின்றது. காணாமல் போதல்கள், சித்தியல் வன்முறைகள் 2000 சர்வதேச உண்மை திட்டம் இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளது. கடந்த 7 ஆண்டு கால பகுதியில் 139 தடவைகள் இலங்கை பாதுகாப்பு படைகளினால் சட்டவிரோதமாக பிடித்துச் செல்லப்பட்டு தடுத்து வைத்திருக்கப்பட்டுள்ள 20 தொடக்கம் 39 வயதுக்குட்பட்டவர்களை பெரும்பான்மையானவர்களாக கொண்டு 109 ஆண்களும் 14 பெண்களுமாக 123 தமிழர்களுடைய வாக்குமூலங்கள் ஆராயப்பட்டுள்ளதாக குறித்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட தமிழர்கள் அனைவரும் தற்போது இலங்கைக்கு வெளியே வசித்து வருகின்றனர். 2009 போர் முடிவுக்கு வந்தாலும் தமிழர்களுக்கு எதிரான கடத்தல்கள், காணாமல் ஆக்குதல்கள் மற்றும் சித்திரவதைகள் தொடர்வதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 2009 போர் முடிந்த பின்னர் தமிழர்கள் கடத்தப்பட்டு சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்படுவது தொடர்பில் ITJP முன்னர் வெளியிட்டுள்ள அறிக்கையின் தொடர்ச்சியாக வெளிவரும் இந்த புதிய அறிக்கை சரணடைந்த விடுதலை புலி உறுப்பினர்களுக்கும் தமிழ் பொதுமக்களுக்கும் எதிரான கடத்தல்கள், காணாமல் போக செய்தல் மற்றும் சித்திரவதைகளில் பாதுகாப்பு படைகளினால் போர் முடிவடைந்து உடனடி ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்டுள்ள அதே முறைமைகளும் நடைமுறைகளுமே இன்றை வரையும் தொடர்வதை காட்டுகின்றது. இலங்கையின் பாதுகாப்பு படையினரால் மேற்கொள்ளப்படும் பாரதூரமான சர்வதேச குற்றங்களுக்கு எவ்விதமான பொறுப்புக்கூறலும் நிறைவேற்றப்படுவதில்லை என சர்வதேச உண்மைக்கும் நீதிக்குமான செயல் திட்டத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் யஸ்மின் சூகா தெரிவித்துள்ளார். மேற்கொள்ளும் குற்றங்களுக்கு எவ்விதமான பின் விளைவுகளையும் எதிர்கொள்ளாமல் அதிகாரத்தை பயன்படுத்துவது என்றுதான் தண்டனையிலிருந்து விலக்களித்தல் என்பது வரையறை செய்யப்படுகின்றது. இது காலப்போக்கில் அரசியல் அமைப்புகளுக்குள்ளும் அரசியல் கலாச்சாரத்திற்குள்ளும் ஆழ வேரூன்றி போயிருக்கின்றது. இலங்கையின் பாதுகாப்பு படையினரால் மேற்கொள்ளப்பட்டு வரும் பாரதூரமான சர்வதேச குற்றங்களுக்கு எந்தவிதமான பொறுப்பு கூறலும் இல்லாமல் பல தசாப்தங்களாக இத்தனை விலக்களிப்பு நிலைநாட்டப்பட்டுள்ளது. இலங்கையில் பாதுகாப்புத்துறை சீரமைக்கப்படுவதற்கும் தமிழர்களுக்கு எதிரான இந்த வன்முறை கலாச்சாரத்திற்கு பொறுப்பானவர்களை நீக்குவதற்கும் சர்வதேச சமூகமும் பாரிய அழுத்தத்தை கொடுத்தால் மட்டுமே இதனை நிறுத்திக் கொள்ள முடியும்.
இவ்வறிக்கையில் ஆய்வு செய்யப்பட்டுள்ள வாக்குமூலங்களை வழங்கியவர்கள் பிரித்தானியாவிலோ அல்லது இதர இடங்களிலோ புகலிடம் கோரும் தமிழர்களின் ஒரு சிறு பகுதியினர் மட்டுமே. கடந்த 2022ஆம் ஆண்டில் தடுத்து வைப்பு சம்பவங்களில் பெரும்பாலானவை ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி பதவிக்கு வந்த பின்னரான காலப்பகுதியில் நடைபெற்றுள்ளதாக அறிக்கை வெளிப்படுத்துகின்றது. இவ்வறிக்கையில் ஆய்வுக்குட்படுத்தப்பட்டுள்ள 2022இல் இடம்பெற்ற தடுத்து வைப்புகளில் அரைவாசி 24 பேரில் 11 பேர் சம்பவங்கள் ஜூலை 2022இல் ரணில் விக்ரமசிங்கவின் புதிய அரசாங்கம் பதவிக்கு வந்த பின்னரே நிகழ்ந்திருக்கின்றன. இந்த 139 சம்பவங்களில் 65 சம்பவங்களில் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களுடைய சொந்த வீடுகளிலிருந்து அல்லது உறவினர்களின் வீடுகளிலிருந்து உறவினர்கள் முன்னிலையில் இலங்கையின் சட்ட அமுலாக்க அதிகாரிகளினால் பிடித்து செல்லப்பட்டார்கள். இதர சம்பவங்களில் பெரும்பாலானவற்றில் அவர்கள் வீட்டிற்கு அல்லது வேலைக்கு சென்று கொண்டிருக்கையில் பிடித்து செல்லப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வனைத்து சம்பவங்களிலும் தடுத்து வைக்கப்பட்டவர்களுடைய கண்கள் கட்டப்பட்டும் கைகள் பின்னால் கட்டப்பட்டும் பெரும்பாலும் வெள்ளை நிற வான்களிலேயே பிடித்து செல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஒரு சில சம்பவங்களை தவிர மற்றைய அனைத்திலும் அவர்கள் அடையாளம் தெரியாத இடங்களுக்கே கொண்டு செல்லப்படுவதுடன் குடும்பங்களுக்கும் அவர்கள் எங்கே கொண்டு செல்லப்பட்டார்கள் என்றும் தெரிவிக்கப்படவில்லை. தடுப்பு காவல் சம்பவங்களின் போது தாம் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டதாக பாதிக்கப்பட்டவர்களில் 90 வீதமானவர்கள் தெரிவித்துள்ளதாகவும் அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. ரகசிய தடுப்பு மையங்களில் தடுத்து வைத்திருக்கப்பட்டிருக்கையில் 139 தடுப்பு காவல் சம்பவங்களில் 130இல் விசாரணைகளின் போது குறைந்தபட்சம் கடுமையாக தாக்கப்பட்டது உட்பட சித்திரவதைகளுக்கு ஆளாக்கப்பட்டிருந்தனர். 85 சம்பவங்களில் பிளாஸ்டிக் பைகளினால் மூச்சு திணறல் செய்யப்பட்டது. 47 சம்பவங்களில் சிகரெட் அல்லது சூடான பொருட்களினால் அவர்களுக்கு சூடு வைக்கப்பட்டது. 46 பேரில் நீரில் முகத்தை அழுத்தி மூச்சு திணறலுக்கு உள்ளாக்கப்பட்டனர். 32 சம்பவங்களில் அவர்கள் கயிற்றில் கட்டி தொங்கவிடப்பட்டனர். 85 சம்பவங்களில் அவர்கள் பலமுறையான வடிவங்களில் சித்திரவதைகளுக்கு ஆளாக்கப்பட்டனர். 2022ஆம் ஆண்டின் ஆரம்பத்தில் தான் சித்திரவதைக்கு உள்ளான சம்பவத்தை 28 வயது யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நபரொருவர் விவரித்திருக்கின்றார். 2022 மார்ச்சில் 28 வயது ஆணொருவர் யாழ்ப்பாணத்தில் வைத்து சாதாரண உடைகளில் வந்த நபர்களினால் பிடித்து செல்லப்பட்டு 10 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். அந்த நேரத்தில் தான் பெட்ரோலில் நனைக்கப்பட்ட பொலித்தீன் பையால் தன்னுடைய தலை மூடப்பட்டது. 4 அல்லது 5 தடவைகள் இவ்வாறு அவர்கள் தன் மீது போட்டார்கள் என்றும் அதன் பின்னர் தண்ணீர் நிரப்பப்பட்டிருந்த பிளாஸ்டிக் கொள்கலன்களுக்கு என்னை கொண்டு சென்றார்கள் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். அது மட்டுமன்றி ஒவ்வொரு முறையும் அவர்கள் தன்னுடைய முகத்தினை நீரினுள் அழுத்தி பிடித்திருக்கின்ற போது அது அரை மணித்தியாலங்கள் நீடித்தது போன்று தனக்கு இருந்தது. ஒவ்வொரு முறையும் முகம் வெளியில் எடுக்கப்பட்டு மூச்சு இழுத்து விடும் போதும் உண்மையை சொல்லும்படியும் பெயர்களை சொல்லும்படியும் தனக்கு சொல்லப்பட்டது. தான் மிகவும் களைப்படைந்து தரையில் சரிந்து விழுந்தேன். அடைத்து வைக்கப்பட்டிருந்த அறைக்கு மீண்டும் நான் இழுத்து செல்லப்பட்டேன் என்று தெரிவித்திருந்தார். பாலியல் ரீதியான சித்திரவதையை மேலோங்கி இருப்பதை அறிக்கை வெளிப்படுத்துகின்றது. பாலியல் ரீதியிலான சித்திரவதையும் அடிக்கடி பயன்படுத்தப்பட்டது. ஒரு பெண் உள்ளிட்ட 91 தடுத்து வைத்து நிகழ்வுகளில் அனைவருமே பாலியல் ரீதியிலான சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டனர். 82 பேர் 5 வகையான பாலியல் சித்திரவதைகளில் குறைந்தது ஏதேனும் ஒன்றுக்காவது ஆளாக்கப்பட்டனர். மிகவும் மோசமான வகையில் பாலியல் சித்திரவதைகளை உள்ளாக்கப்பட்டதாக அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவங்களில் கணிசமான அளவு பெண்களும் உள்ளடங்குவதாக அந்த அறிக்கை சுட்டிக்காட்டியிருக்கின்றது. குறிப்பாக 51 பேரில் பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டனர். 11 பேர் மீது கம்பிகளை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்டது. 40 பாலியல் வல்லுறவு சம்பவங்களில் ஆண்கள் மீது, 11 சம்பவங்களில் பெண்கள் மீதும் பாலியல் வன்புணர்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடத்தல், தடுத்து வைப்புகள், சித்திரவதை மற்றும் பாலியல் சித்திரவதைகள் என்பவற்றின் எண்ணிக்கை இவை எவ்வாறு முறைமைப்படுத்தப்பட்ட பரந்துபட்ட பாரதூரமான குற்ற செயல்களாக நடைபெறுகின்றன என்பதையும் அந்த அறிக்கை தெளிவுபடுத்துகின்றது. கடத்தல், சட்டவிரோத தடுத்து வைப்புகள், பாலியல் வன்முறைகள் உள்ளிட்ட சித்திரவதைகள் இலங்கை போலீசார் உள்ளிட்ட பாதுகாப்பு தரப்பினரால் மேற்கொள்ளப்படுகின்றமைக்கான நம்பகரமான ஆதாரங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் சுட்டிக்காட்டிய விடயமும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்கர் ட்ரூ 2024 மார்ச் மாதம் 1ஆம் தேதி இடம்பெற்ற மனித உரிமைகள் பேரவையின் 55வது அமர்வில் உரையாற்றிய போது தன்னுடைய கவலையினை வெளிப்படுத்தி இவ்வாறு கூறினார். கடத்தல்கள், சட்டவிரோத தடுத்து வைப்புகள், பாலியல் வன்முறைகள் உள்ளிட்ட சித்திரவதைகள் srilanka காவல்துறையாலும் பாதுகாப்பு படைகளினாலும் திரும்ப திரும்ப மேற்கொள்ளப்படுவதாக கிடைத்த நம்பகரமான தகவல்களினால் நான் மிகவும் கவலை அடைந்துள்ளேன். இந்த குற்ற செயல்களில் சில 2023 இடம்பெற்றதாகவும் குறிப்பாக நாட்டின் வடக்கிலும் கிழக்கிலும் இடம்பெற்றதாகவும் சொல்லப்படுகின்றது. அமெரிக்க இராஜாங்க திணைக்களத்தின் 2023ஆம் ஆண்டிற்கான மனித உரிமைகள் அறிக்கையில் இலங்கைக்கு எதிரான முன்வைக்கப்பட்டுள்ள மனித உரிமை மீறல்கள் குறித்த விடயங்களும் சர்வதேச உண்மை மற்றும் நீதி செயற்றிட்டத்தின் அறிக்கையில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அண்மையில் வெளியிடப்பட்டுள்ள அமெரிக்க இராஜாங்க திணைக்களத்தின் 2023ஆம் ஆண்டிற்கான மனித உரிமைகள் அறிக்கையில் வடக்கினை சேர்ந்த சில தமிழர்கள் காவல்துறை தம்மை சட்டவிரோதமாக தடுத்து வைத்து சித்திரவதை செய்ததாகவும் விடுதலை புலிகளுடன் அவர்களுக்கிருந்த தொடர்பு அல்லது ஆர்ப்பாட்டங்களில் பங்கெடுத்தமை தொடர்பாக அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டதாகவும் தம்மிடம் தெரிவித்ததாக சில குடியியல் சமூக அமைப்புகள் தெரிவித்துள்ளன.
யுத்தம் முடிவடைந்த பின்னர் மனித உரிமைகள் பிரச்சினைகளை கையாள்வதற்கும் நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதற்கும் பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக குறித்து ITJPயின் அறிக்கைக்கு பதிலளிக்கும் வகையில் srilanka அரசாங்கம் கூறியது. தமிழ் காணி உரிமையாளர்களுடைய காணி விடுவிப்பு, வடக்கு கிழக்கில் இராணுவ முகாம்கள் மட்டுப்படுத்தப்படல், காணாமல் போனோர் தொடர்பான வழக்குகளை விசாரணை செய்வதற்கு அதிகாரிகளை நியமித்தல் உள்ளிட்டவை இதில் உள்ளடங்குவதாக இலங்கை வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. நாங்கள் மனித உரிமைகளை ஒரு தொடர்ச்சியான செயல்முறையாக பார்க்கின்றோம். மேலும் நல்லிணக்க செயல்முறையை முன்னெடுப்பதற்கான அரசு சாரா நிறுவனங்கள் உள்ளிட்ட சர்வதேச பங்காளிகளுடன் இணைந்து பணியாற்ற நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம் என சர்வதேச ஊடகம் கேட்ட கேள்விக்கு பதிலளித்துள்ள வெளிவிவகார இராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரிய தெரிவித்திருந்தார்.